ஹலோ வீவர்ஸ், நாளை ரத்த சிவப்பு சந்திர கிரகணமானது வரப்போகிறது. இந்த கிரகணத்திற்கு பிறகு ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது சில முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றங்களானது ஏற்பட போகிறது. அதாவது சூரியன் மீன ராசியில அமர்ந்து இனி பயணம் செய்ய போகிறார். இதன் விளைவாக பார்த்தீங்கன்னா பன்னிரண்டு ராசிக்காரர்கள்ல இந்த குறிப்பிட்ட மூன்று ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பானது கிடைக்க போகிறது. அந்த மூன்று ராசிக்காரர்கள் வேறு யாரும் கிடையாதுங்க, மிதுன ராசி, தனுசு ராசி மற்றும் மீன ராசி. இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கும் தான் தற்போது நல்ல மாற்றத்தை பார்த்தீங்கன்னா இந்த கிரகணத்திற்கு பிறகு சந்திக்க போகிறார்கள். எனவே இவங்களுக்கு எந்தெந்த வகையில நல்லது நடக்க போகிறது, இந்த நல்லதை முழுமையாக அனுபவித்துக் கொள்வதற்கு இவங்க எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே டீட்டெயிலா தெரிந்து கொள்ளலாம். அதோடு மற்ற ராசிக்காரர்களுக்கு இந்த சந்திர கிரகணத்தின் மூலமாக எந்தவித பாதிப்புகளும் தோஷங்களும் ஏற்படாமல் இருப்பதற்கு நீங்க கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு உங்களுடைய வீடுகள்ல எளிமையாக இந்த ஒரு சில பரிகாரங்களை செய்துட்டு வாங்க. இதன் மூலமாக இந்த கிரகணத்தினால் வரக்கூடிய கெடுப்பலன்கள் எதுவும் உங்களை எந்த விதத்திலையுமே பாதிப்பை ஏற்படுத்தாது அப்படின்னே சொல்லலாங்க. எனவே அந்த பரிகாரத்தை நம்ம எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாங்க. அதோடு இந்த கிரகணத்திற்கு பிறகு இந்த மூன்று ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில எப்படியெல்லாம் அதிர்ஷ்டகரமான சூழலானது மாறப்போகுது என்பது குறித்தும், அதோடு இந்த கிரகணமானது நாளைய தினத்துல எப்போது ஆரம்பித்து எப்போது முடிவடைய போகிறது, எப்போது உச்சம் பெறப்போகிறது அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே டீட்டெயிலா தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பதினாலு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமையான நாளைய தினத்துல தான் இந்த ஒரு சந்திர கிரகணமானது வரப்போகிறது. அதாவது சரியாக சொல்லணும்னா நாளைக்கு காலையில காலையில பாத்தீங்கன்னா ஒன்பது இருபத்தி ஏழு மணிக்கு இந்த கிரகணமானது ஆரம்பித்து மதியம் பன்னிரெண்டு இருபத்தி ஒன்பது மணிக்கு உச்சம் பெற்று பிறகு இந்த கிரகணமானது மூணு இருபத்தி ஒன்பது மணிக்கு பாத்தீங்கன்னா இந்த கிரகணமானது முடிவடைய போகிறது. எனவே ஒரு நாலு மணி வாக்குல பாத்தீங்கன்னா நீங்க எளிமையான பரிகாரத்தையும் இந்த கிரகணத்துக்கு அப்புறமேட்டு செஞ்சுட்டு வாங்க. மேலும் ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது இந்த கிரகணத்திற்கு பிறகு மறுநாளே பாத்தீங்கன்னா மார்ச் பதினைந்தாம் தேதி மீன ராசிக்கு பாத்தீங்கன்னா சூரியன் செல்ல போகிறார். அதாவது கும்பத்துல இருந்து மீன ராசிக்கு பாத்தீங்கன்னா சூரியன் பெயர்ச்சியாக போகிறார். இதன் மூலமாகத்தான் இந்த மூன்று ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னா நல்லதானது நடக்க போகுது அப்படின்னே சொல்லலாங்க. மிதுன ராசி நேயர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு இனி வரப்போகின்ற இந்த சந்திர கிரகணத்திற்கு பிறகு பல விதத்திலையும் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடியதாகவே இனி வரப்போகின்ற நாட்களானது சாதகமான முறையிலேயே அமைஞ்சிருக்குங்க. ஃபர்ஸ்ட் மிதுன ராசி நேயர்கள், நீங்க செய்யக்கூடிய வணிகத்துல லாபத்தை தரக்கூடிய புதிய வாய்ப்புகளும் ஒப்பந்தங்களும் இப்போது கைக்கு சாதகமாக வந்து சேரப்போகிறது. ரொம்ப நாட்களாகவே தொழில் செஞ்சுட்டே தான் இருக்க, கடினமாக உழைப்பை போட்டுட்டே தான் இருக்க. ஆனா அந்த உழைப்புக்கு ஏற்ப எனக்கு சரியான ஒரு அங்கீகாரமோ நிதி ரீதியாக ஒரு நல்ல மாற்றமோ ஏற்பட மாட்டேங்குது அப்படின்னு ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருந்த மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த சந்திர கிரகணத்திற்கு பிறகு நல்ல காலமானது பிறந்திருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. உங்களுடைய உழைப்புக்கு ஏற்ப பார்த்தீங்கன்னா அங்கீகாரமும் மதிப்பும் கிடைப்பதோடு கை நிறைய பார்த்தீங்கன்னா பணமுமே இருக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. இதனால கடந்த காலத்துல வாங்கிய கடன் பிரச்சனைகள் எல்லாமே தீர்வதோடு கொஞ்சம் பணத்தை பார்த்தீங்கன்னா நீங்க சேமித்து வைக்கக்கூடிய வகையில நல்ல மாற்றங்களுமே பார்த்தீங்கன்னா ஏற்படக்கூடிய வகையில தான் மிதுன ராசி நேயர்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. அதே போல பார்த்தீங்கன்னா நீண்ட காலமாகவே நிலுவையில இருந்து வந்த வழக்குகள் முடிந்து நிம்மதியை பெறக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது இருக்க போகிறது. வருமானம் அதிகரிப்பதற்கான பல வாய்ப்புகளுமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வகையிலையும் சிலருக்கு கல்வி, வேலை, தொழில் தொடர்பாக வெளியூர் வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகளுமே சாதகமாக அமையக்கூடிய வகையிலையும் அமைஞ்சிருக்குங்க. ரொம்ப நாட்களாகவே படித்து முடித்து அப்ராட் போகணும், வேலைக்காக போகணும், இல்லைன்னா படிப்புக்காக நான் அங்கே போகணும் அப்படின்னு நீங்க ரொம்ப நாட்களாகவே முயற்சி செய்து கொண்டே இருக்கக்கூடியவர்களாக இருந்தீங்கன்னா இப்போது உங்களுடைய முயற்சிக்கு ஏற்ப சாதகமான பலன்களானது வெளிநாடுகள்ல இருந்து கிடைக்க கொடுங்க. மேலும் குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் குடும்ப வாழ்க்கையின் துணையின் மூலமாக ஆதரவை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில மிதுன ராசி நேயர்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. நீங்க செய்யக்கூடிய அனைத்து செயல்களிலுமே உங்களுடைய பார்ட்னருடைய சப்போர்ட் ஆனது ரொம்பவே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. இதன் மூலமாகவே பல விஷயங்களை நீங்க எளிமையாகவும் செய்து முடிப்பீர்கள். தொழில் தொடர்பாக மிகவும் சாதகமான சூழலானது உருவாகும். வேலை தேடிக்கொண்டு இருப்பவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகளானது கிடைக்கப் போகிறது. நீங்க செய்யக்கூடிய பயணங்கள் மூலமாக அனுபவமான பலன்கள் மற்றும் லாபம் கிடைப்பதற்கான வாய்ப்புகளுமே சாத்தியமாக அமைஞ்சிருக்குங்க. ஆரோக்கியமானது மேம்படும். கடந்த காலத்துல ஆரோக்கிய ரீதியாக நீங்க அனுபவித்து வந்த துன்பங்கள்ல இருந்து விடுதலை பெறக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது மாறப்போகிறது. மொத்தத்துல மிதுன ராசி நேயர்களுக்கு கடந்த காலத்துல உங்களுடைய வாழ்க்கையில என்ன விதமான பிரச்சனைகளும் தடங்கல்களும் இருந்தாலும் சரிங்க, அது எல்லாமே பாத்தீங்கன்னா சரியாகக்கூடிய வாய்ப்பு கிடைக்கக்கூடிய வகையிலேயே இனி வரப்போகின்ற நாட்களானது சாதகமான முறையில அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த ஒரு சந்திர கிரகணத்திற்கு பிறகு சுகஸ்தானத்துல தான் சூரிய பகவானுடைய பெயர்ச்சியானது நடக்க போகிறது. அதோடு அங்கு ஆறு கிரகங்களுடைய சேர்க்கையும் பல விதத்துல உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில தனுசு ராசி நேயர்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. ரொம்ப நாட்களுக்கு பிறகு தனுசு ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில வணிகத்துல பெரிய அளவுல முன்னேற்றத்தை காணக்கூடிய வகையிலையும் அதிர்ஷ்டத்துடைய ஒரு முழுமையான ஆதரவானது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வகையிலையும் நிலைமையானது அமைய போகிறது. அது மட்டும் கிடையாதுங்க, ரொம்ப நாட்களாகவே தனுசு ராசி நேயர்கள் வேலை தேடிக்கொண்டு இருக்கீங்க அப்படின்னா அப்படிப்பட்டவங்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகளும் கிடைப்பதற்கான வாய்ப்புகளுமே சாத்தியமாக அமைஞ்சிருக்குங்க.
ரொம்ப நாட்களாகவே கடந்த சில ஒரு இரு மாதங்களாகவே பார்த்தீங்கன்னா தனுசு ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா படாத கஷ்டமே இல்லை அப்படின்னு சொல்லலாங்க. அதுலேயும் தொழில் ரீதியாக ரொம்பவே முடக்க நிலையை சந்தித்து கொண்டு இருக்காங்க. என்னதான் கடினமாக உழைத்தாலுமே அந்த உழைப்புக்கு ஏற்ப அவங்களுக்கு ஒரு முழுமையான அங்கீகாரமானது தொழில் ரீதியாக கைக்கு கிடைக்காமலும் இருந்து கொண்டு இருந்தது. இனி வரப்போகின்ற நாட்கள்ல இந்த ஒரு நிலையானது மாறப்போகிறது. ஆறு கிரகங்களுடைய சேர்க்கையின் விளைவாக நல்லதானது நடக்கக்கூடிய வகையில தனுசு ராசி நேயர்களுக்கு நிலைமையானது சாதகமான முறையில அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில தான் நிலைமையானது அமைய போகிறது. குடும்பத்தினரிடம் இருந்து பிள்ளைகளிடமும் இருந்து நல்ல செய்திகளானது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வகையிலையும் பிள்ளைகளுடைய செயல்களானது மனதுக்கு திருப்தியை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையிலையும் தனுசு ராசி நேயர்களுக்கு நிலைமையானது அமைய போகிறது. ஏனென்றால் கடந்த சில நாட்களாகவே குழந்தைகளுடைய செயல்கள் அவங்க நீங்க சொல்றதை கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான சில மன வருத்தங்கள் ஒரு பக்கம் இருந்துட்டு இருந்துச்சு. அதே போல அவங்களுடைய உடல் ஆரோக்கிய ரீதியாகவும் ஒரு சில துன்பங்களை சந்தித்து கொண்டு இருந்தாங்க. இப்படி எல்லா வகையிலையுமே பார்த்தீங்கன்னா பிள்ளைகளின் மூலமாகவும் ஒரு சில சங்கடங்கள் இருந்து கொண்டு இருந்தது இல்லையா? அது எல்லாமே இனி வரப்போகின்ற நாட்கள்ல தனுசு ராசி நேயர்களுக்கு நீங்க போகிறது. திருமண வாழ்க்கையில துணையுடன் இணக்கமான உறவானது இருக்கக்கூடும். கடந்த காலத்துல ஏற்பட்டு இருந்த ஓரிரு நாட்களுக்கு முன்பாக ஏற்பட்டு இருந்த பிரச்சனைகள் அனைத்துமே முடிவுக்கு வரப்போகிறது. கடினமான நேரத்துல அவங்களுடைய அன்பும் ஆலோசனையும் கிடைக்குங்க. இதன் மூலமாக மனதிற்கு இதமான சூழலானது உருவாகும். காதல் வாழ்க்கையில முன்னேற்றகரமான சூழலானது இருக்குங்க. துணையுடன் நேரத்தை செலவிடுவதற்கான வாய்ப்புகளுமே இருக்கக்கூடும். தொழில் ரீதியாக தனுசு ராசி நேயர்களுக்கு மிகவும் சாதகமான காலகட்டமாக அமைய போகிறது. எனவே இனி வரப்போகின்ற நாட்களை தான் நீங்க சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஒரு சிலர் எல்லாம் என்ன பண்றீங்க அப்படின்னா ரொம்ப நாட்களாகவே முடக்க நிலையாக தானே இருந்துட்டு இருக்கு, நானும் நிறைய முயற்சி செஞ்சுட்டேன், ஆனா ஒண்ணுமே மாற்றமானது ஏற்பட மாட்டேங்குது அப்படின்னு இனி வரப்போகின்ற இந்த சந்திர கிரகணத்திற்கு பிறகு வரக்கூடிய நாட்களை அப்படியே அசால்ட்டா விட்டுறாதீங்க. ஏன்னா இனி வரப்போகின்ற நாட்கள் கிரகங்களின் மூலமாக பார்க்கும்போது உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. ஸோ இந்த ஒரு நேர காலத்தை மிக சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா தொழில் ரீதியாக நீங்க எதிர்பார்க்காத வகையில மிகப்பெரிய லாபத்தை நீங்க பார்க்கலாங்க. அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. ஸோ தனுசு ராசி நேயர்கள் இந்த ஒரு அருமையான வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. மீனராசி நேயர்களே, மீனராசி அன்பர்களுக்கு இனி வரப்போகின்ற இந்த ஒரு சந்திர கிரகணத்திற்கு பிறகு சரியாக சொல்லணும்னா மார்ச் பதினைந்தாம் தேதியில இருந்து இந்த பங்குனி மாதமானது ஆரம்பமாக போகிறது. இந்த பங்குனி மாதம் முழுக்கவே பார்த்தீங்கன்னா மீனராசி நேயர்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கக்கூடிய வகையிலேயே அமைஞ்சிருக்குங்க. குறிப்பாக உங்களுடைய ராசியிலேயே ஆறு கிரகங்களுடைய சேர்க்கையானது நடக்க போகிறது. இதனால லாபகரமான யோகங்களானது உண்டாகக்கூடிய வகையில இருக்க போகிறது. உங்களுடைய குடும்பத்துல யாருக்கேனும் இருக்கக்கூடிய திருமண தடைகள் எல்லாமே பாத்தீங்கன்னா விலக போகிறது. அது உங்களுடைய சகோதரி இல்லைன்னா அண்ணன் தம்பி இப்படி எந்தவித உறவுகளாக இருந்தாலும் சரிங்க, ரொம்ப நாட்களாகவே அவங்களுக்கு திருமணத்துல தடைகள் இருந்து கொண்டே இருக்கு அப்படின்னா அந்த தடைகள் தாண்டி இப்போது நல்லபடியாக திருமணம் நடக்குங்க.
அதையுமே நீங்க முன்னின்று நடத்தியும் வைப்பீர்கள். இதன் மூலமாக மகிழ்ச்சியில இருப்பீங்க. நீங்க எந்த வேலையை செய்தாலுமே அதற்கான முழு பலனையும் பெற்றுக்கொள்வீர்கள். சூரியனை போல் உங்களுடைய புகழானது பிரகாசிக்க போகிறது. வாழ்க்கை துணையுடன் இணக்கமான சூழலும் உறவும் வலுவடையுங்க. எதிர்காலத்திற்கான சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். அதில் உங்களுக்கு முன்னேற்றமுமே அதிகரிக்குங்க. மொத்தத்துல பார்க்கும்போது மீனராசி நேயர்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. எனவே கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு ஒரு நாலு மணிக்கு மேல நீங்க தலைக்கு குளிச்சுக்கோங்க. குளிக்கக்கூடிய தண்ணீர்ல கல்லுப்பையும் மஞ்சளையும் கலந்து நீங்க குளித்துடுவாங்க. பிறகு நிலவாசப்படியில இரண்டு விளக்கு ஏற்றி வைத்து வழிபாடு செய்துக்கோங்க. கிரகண தோஷ பாதிப்புகள் நீங்கும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.